அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 23/1/2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே குபேரர் யோகம் நிறைந்த ஒரு நாள். வியாழக்கிழமை மாலை குபேர காலத்தில், அதுவும் 5:30லேருந்து 8:30 மணி வரைக்கும் யார் ஒருத்தவங்க ஒவ்வொரு வாரமும் தவறாமல் குபேரருக்கு பூஜை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அவருடைய அருள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து ஒரு நாள் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அவங்க வாழ்க்கையில் பெறுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உகந்த ஒரு நாள். அதனால் குரு பகவானோட அருள், குபேரரோட அருள், இதோடு சேர்ந்து இன்னைக்கு இன்னொருத்தவங்களோட அருளும் நமக்கு கிடைக்க போகுது. அதுதான் முருகருடைய அருள். முருகர் உடைய அருள் இன்னைக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நாள் முழுக்க விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ தேய்பிறை நடக்குது. அதனால் நம்முடைய கஷ்டங்கள் தீருவதற்கு, பண கஷ்டங்கள், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், இவையெல்லாம் தீருவதற்கு இன்று இரவு 12 மணிக்குள் நாம் நம் இல்லங்களில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இப்படி ஒரு வழிபாட்டை நான் இதற்கு முன்பு நம்முடைய சேனலில் பகிர்ந்தது கிடையாது. புதிதான ஒரு செய்தி, அதனால் தவறாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை மாதிரி பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே எனக்காக ஒரு லைக் போட்டுட்டு நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இப்போ யாருமே லைக் போடுறது கிடையாது. ஸோ லைக் போட்டுட்டு பாருங்கள். குரு பகவானுக்கு நாம் செய்ய வேண்டிய இன்னொரு எளிய வழிபாடு நம்முடைய சேனலில் ஒரு 4-5 வாரங்களுக்கு முன்பு நான் பகிர்ந்திருந்தேன். அதாவது பிரியாணி இலையில் யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்குதோ, அதை மாதிரி குழந்தை பேரில் தடை இருக்குதோ, கல்வியில் தடை இருக்குதோ, தொழில் முன்னேற்றம் இல்லை, அதை மாதிரி தங்க நகை சேரணும் அப்படிங்கிறவங்க அந்த பிரியாணி இலை மேலே கொஞ்சம் மஞ்சள் தூள் வச்சு அந்த வழிபாடை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை தொடர்ந்து செய்கிறவங்களும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் அப்படிங்கிறது முருகனுக்கு உரிய நட்சத்திரம். நம்மில் பெரும்பாலானோருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பணப்பிரச்சனை. ஸோ அந்த பணப்பிரச்சனை தீர்வதற்காக இன்று நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில், அசைவம் எதுவும் சாப்பிடாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை இன்று இரவு 12 மணிக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யலாம். அதிலும் ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு வரக்கூடிய அந்த குரு ஹோரை 8 to 9 இருக்குது இல்லையா, அந்த குரு ஹோரையில் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாங்க. இப்போது குரு பகவான் நவகிரகங்களையே ரொம்ப சுபகிரகம் அப்படின்னா டாப் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு பார்வை கிடைத்தாலே கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா குரு அவ்வளவு நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பார். அந்த குருவோட குபேரரும் சேர்ந்து நமக்கு அருள் கொடுக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். குரு பகவானோட பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்குது. ஆங்கிலத்தில் குரு பகவான ஜூபிட்டர் பிளானட் அப்படின்னு அழைப்பாங்க. அந்த ஜூபிட்டருக்கு உரிய குறியீடு அல்லது சிம்பிள் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு 2 மாதிரி போட்டு ஒரு கோடு, ஒரு நேர்கோடு போடுறது தான் ஜூபிட்டரோட சிம்பிள். இந்த சிம்பிளை, இந்த சின்னத்தை நம்ம சரியான முறையில் ஆக்டிவேட் பண்ணும்போது, அதற்கு வந்து எனர்ஜியை கொடுக்கும்பொழுது அந்த கிரகத்தோட பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேர் இதை நம்புவாங்க, சில பேர் இதெல்லாம் வந்து பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை இல்லாதவர்கள் இதை நீங்கள் செய்ய வேண்டாம். நம்பிக்கை இருப்பவர்கள் இதை நீங்கள் தாராளமாக இன்று செஞ்சு பாருங்கங்க. இந்த குறியீடை எப்படி நம்ம தினந்தோறும் நம்ம லைஃப்பில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானோட அருள் நமக்கு கிடைப்பதற்கு நம்முடைய ஒவ்வொரு உள்ளங்கை இருக்குது இல்லையா, அதில் வந்து ஆள்காட்டி விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதியை தான் நம்ம குரு மேடு அப்படின்னு நம்ம அழைப்போம். அந்த குரு மேட்டில் நீங்கள் வந்து மஞ்சள் நிற ஸ்கெட்சோ மார்க்கரோ அந்த நிறத்திலாக இந்த குறியீடை உங்கள் கைகளில் எழுதும் பொழுது நல்லா வந்து ஒரு படிப்பு நல்லா படிப்பாங்க. இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெலாம் படிக்கிறாங்க, இல்லை வந்து 10th board, 12th board அல்லது நீட்டு, ஜேஇஇ இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த குறியீடை அவங்க கைகளில் போடலாம். மேலும் நீங்கள் தொழில் நிமித்தமாக ஏதாவது ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடத்த போகிறீங்க, ஒரு அக்ரிமெண்ட் போட போகிறீங்க, அல்லது யாருக்கிட்டேயோ ஒரு பெரிய டீல் பேச போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு குறியீடை உங்களுடைய இடது கையில் ஆள்காட்டி விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதியில் எழுதிட்டு போவது நல்லது. அது மட்டும் இல்லை, படிப்பு சம்பந்தமான சில இடங்களுக்கு நீங்கள் போகும்பொழுதும் அல்லது பரீட்சை எழுத போகும்பொழுதும் அல்லது திருமண பேச்சு நடக்க போகிறது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் இந்த குறியீடை உங்கள் கைகளில் எழுதுவது குருவோட பரிபூர்ண அருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. இந்த குறியீடு எதை உணர்த்துது அப்படின்னா செழிப்பை உணர்த்துகிறது, வளர்ச்சியை உணர்த்துகிறது. இந்த குறியீடை பயன்படுத்தி தான் நம்ம இன்று இரவு ஒரு மிக மிக முக்கியமான அதே நேரத்தில் ஒரு எளிய வழிபாட்டை நம்ம செய்ய போகிறோங்க. ஸோ இந்த சிம்பிளை தான் நீங்கள் வந்து வரையணும். எதில் வரையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தட்டுலேயோ கிண்ணத்துலேயோ நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா குரு பகவானுக்கு உகந்த நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். மங்களகரத்தின் ஒரு சின்னமாக கருதப்படுவது இந்த மஞ்சள் தூள். ஸோ மஞ்சள் தூளை நீங்கள் எடுத்துக்கிறது அவசியங்க. இப்போது நான் இதை மாதிரி ஒரு தட்டில் மஞ்சள் பொடி எடுத்துருக்கிறேன். மஞ்சள் பொடியை நான் வந்து இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த சின்னம் எழுதும்போது அது சரியாக நமக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தால் தான் அப்படி நான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இதை மாதிரி தட்டு எடுத்துக்கலாம். எவர் சில்வர் மட்டும் வேண்டாம், மற்ற வந்து நீங்கள் செராமிக் தட்டோ அல்லது ஒரு கிண்ணம் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம்.
இதை வந்து இப்போ நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து செய்யலாம், அல்லது உங்களுடைய ஹாலில் அமர்ந்து செய்யலாம். நீங்கள் வந்து இரவு ஒரு 9 மணிக்கு மேலே செய்கிறீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் தீபம் கூட ஏற்ற வேண்டாம், நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். இல்லை நான் வந்து 6 மணி 7 மணி போல் செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயார் படம் இருந்ததுன்னா அதற்கு முன்பு இந்த தட்டை வையுங்க. இப்போ நம்ம பார்த்த அந்த குருவோட குறியீடு இருக்குது இல்லையா, அதை வந்து உங்களுடைய வலது கை மோதிர விரலால் நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி எழுதுங்க. ஜஸ்ட்டு இதை மட்டும் எழுதிட்டு உங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை வந்து நீங்கள் தாராளமாக அந்த பணம் வந்து அந்த கடன் தீரணும், அந்த கடன் அப்படிங்கிறது தேய்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த குறியீடை போட்டுட்டு இதற்கு மேலே குபேரருக்கு உரிய ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் வையுங்க. இதுவே போதுமானது. இதை வச்சுட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. குரு பகவானையும் வேண்டிக்கோங்க, குபேரரையும் வேண்டிக்கோங்க, முருக கடவுளையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு உங்களுக்கு தெரிந்த குபேரரோட மந்திரங்களை சொல்லலாம், அல்லது குரு பகவானோட மந்திரங்களை நீங்கள் சொல்லலாம். இந்த இரவு முழுவதும் இந்த தட்டு 5 ரூபாய் நாணயம் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்களுடைய சேமிப்பில் நீங்கள் வைக்கலாம். இந்த மஞ்சள் தூளை என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பூஜைக்கே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பூஜையில் ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சுருக்கீங்கன்னா திரும்ப அதிலே எடுத்து இதை நீங்கள் கொட்டிடலாம். ஸோ இவ்வளோ தாங்க எளிமையான விஷயங்க. இதை நீங்கள் வாரம் வாரம் நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் செய்யலாம். ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது குருவுக்கும் 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது குபேரருக்கும் உரியது. அதனால் நீங்கள் தவறாமல் வாரம் வாரம் இதே ப்ரொசீஜரை நீங்கள் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத விதமான முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.